சேலத்தில் பெஞ்சல் புயல் காரணமாக கொண்டலாம்பட்டி பகுதியில் வெள்ள பாதிப்பால் வீடுகளை இழந்து பள்ளிகளில் தங்கியுள்ள மக்களுக்கு தேமுதிக சார்பில் இன்று உணவு வழங்கப்பட்டது. பெஞ்சல் புயல் காரணமாக தமிழகம் முழுவதும் பரவலாக மழை பெய்து வந்தன. இந்த நிலையில் சேலம் மாவட்டத்தில் கடந்த மூன்று தினங்களாக தொடர் மழை பெய்து வந்தது. இதனையடுத்து நேற்று விடிய விடிய மழை பெய்ததன் காரணமாக சேலம் மாநகரில் உள்ள முக்கிய ஏரிகள் நிரம்பி திருமணிமுத்தாற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இதனால் கொண்டலாம்பட்டி, ஸ்ரீரங்கம் தெரு உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் கந்தம்பட்டி பிரதான சாலைகளிலும் வீடுகளிலும் வெள்ளம் சூழ்ந்து மக்கள் வெளியே வர முடியாத அளவிற்கு பாதிப்பு ஏற்பட்டது. மேலும் போக்குவரத்தும் தடை செய்யப்பட்டது. இந்த நிலையில் கொண்டலாம்பட்டி பகுதியில் வீடுகளை இழந்த இருநூறுக்கும் மேற்பட்ட மக்களை அரசு ஜாரி கொண்டலாம்பட்டி ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் தங்க வைத்துள்ளனர். இந்த நிலையில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கிட தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் ஆணையிட்டிருந்தார். அவர்களுக்கு உணவு உள்ளிட்டவைகள் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் ஐம்பதாவது வார்டு தேமுதிக வட்ட செயலாளர் முருகன் தலைமையில் பொருளாளர் பெருமாள் முன்னிலையில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு பள்ளிகளில் தங்கியுள்ள ஏழை எளிய மக்களுக்கு காலை சிற்றுண்டி, மதியம் பிரியாணி உள்ளிட்டவைகள் வழங்கப்பட்டன. இது குறித்து பாதிக்கப்பட்ட ம லோகநாயகி கூறும்போது, கடந்த இருபது ஆண்டுகளுக்கும் மேலாக வரலாறு காணாத அளவிற்கு மழை பெய்துள்ளது. இதனால் எங்கள் பகுதியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு வீடுகளில் மழை நீர் சூழ்ந்து இதனால் வீட்டில் இருக்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டது. இரவு முதல் உண்ண உணவின்றி படுக்க இடமின்றி தவித்து வந்த நிலையில் பள்ளிகளில் தங்கி வந்துள்ளோம். மாவட்ட நிர்வாகம் உடனடியாக நடவடிக்கை எடுத்து நீரை அப்புறப்படுத்த வேண்டும், அந்த பகுதியில் கால்வாய் அமைத்து தர வேண்டும் என கோரிக்கை விடுத்திருந்தார். இந்த நிலையில் பாதிக்கப்பட்ட எங்களுக்கு உணவு வழங்கிட தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களின் ஆணைப்படியும் சேலம் மாநகர மாவட்ட செயலாளர் ராதாகிருஷ்ணன் அறிவுறுத்தலின்படி எங்களுக்கு உணவுப் பொட்டலங்கள் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கிய தேமுதிகவிற்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வதாக மக்கள் தெரிவித்தனர். இந்த நிகழ்ச்சியில் அவைத்தலைவர் மதன், துணைச் செயலாளர் வடிவேல், கேப்டன் மன்ற செயலாளர் கணேசன், மணிகண்டன், கழக நிர்வாகிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு மழைநீரால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உணவுகள் மற்றும் நலத்திட்ட உதவிகளை வழங்கினர்.